ஓம் சாந்தி. 2/1/2025. இன்றைய முரளியின் முக்கிய இனிமையான குழந்தைகளே, தந்தையின் பாகம் மிக சரியானது. அவர் தனக்குரிய நேரத்தில் வருகின்றார். இதில் சிறிதும் வித்தியாசம் ஏற்பட முடியாது. அவர் வந்ததின் அடையாளமாகிய சிவராத்திரியை மிகவும் விமரிசையாக கொண்டாடுங்கள். கேள்வி: எந்த குழந்தைகளின் விகர்மம் முழுமையாக அழிந்து போவது கிடையாது? பதில்: யாருடைய யோகா சரியாக இல்லையோ, தந்தையின் நினைவு இருப்பதில்லையோ, அவர்களது விகர்மம் விநாசமாவது கிடையாது. யோக யுக்தாக இல்லாததால் அந்த அளவிற்கு சத்கதி ஏற்படுவது கிடையாது. பாவங்கள் இருந்து விடுகின்றன. பிறகு பதவியும் குறைந்து விடுகிறது. யோகா இல்லையெனில் பெயர் உருவத்தில் ஈர்க்கப்பட்டு மாட்டிக்கொண்டிருப்பர். அவ்வாறு ஈர்ப்பவர்களது விஷயங்கள் மட்டுமே நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கும். அவர்கள் ஆத்ம அபிமானிகளாக இருக்க முடியாது. பாட்டு: இன்று அதிகாலையில் யார் வந்தது? ஓம் சாந்தி. அதிகாலை என்பது எத்தனை மணிக்கு ஏற்படுகிறது? பாபா அதிகாலையில் எத்தனை மணிக்கு வருகின்றார்? சிலர் 3 மணி என்றனர், சிலர் 4 மணி என்றனர், சிலர் சங்கமத்தில் என்று கூறினர், சிலர் 12 மணி என்று கூறினர். பாபா சரியான நேரத்தை கேட்கின்றார். 12 மணியை நீங்கள் அதிகாலை என்று கூற மாட்டீர்கள். 12 மணி முடிந்து ஒரு வினாடி ஆகிவிட்டது, ஒரு நிமிடம் ஆகிவிட்டது எனில் காலை ஆரம்பமாகிவிடுகிறது. இது முழுமையான அதிகாலை நேரமாகும். நாடகத்தில் இவரது பாகம் மிகவும் சரியாக இருக்கிறது. ஒரு வினாடியும் தாமதம் ஏற்பட முடியாது. இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டதாகும். மனிதர்களாக இருந்து கொண்டு மிக சரியாக எதையும் அறியாமல் இருக்கின்றனர். ஏனெனில் பதீதமாக தமோ பிரதானமாக இருக்கின்றனர். காமமும் எவ்வளவு தமோ பிரதானமாக இருக்கிறது. இப்பொழுது எல்லையற்ற தந்தை கட்டளையிடுகின்றார், குழந்தைகளே, காமத்தை வென்று உலகத்தை வென்றவர்களாக ஆகுங்கள். ஒருவேளை இப்பொழுது தூய்மை ஆகவில்லை எனில் விநாசம் ஆகிவிடும்.
அப்பொழுது நீங்கள் தூய்மையாவதன் மூலம் அழிவற்ற பதவியை அடைவீர்கள். நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? தூய்மையாக இருங்கள், யோகியாக இருங்கள் என்ற ஸ்லோகனும் எழுதுகிறீர்கள். உண்மையில் ராஜயோகியாக இருங்கள் என்று தான் எழுத வேண்டும். யோகி என்ற வார்த்தை பொதுவானது. அனைவரும் அவரவர்களது சென்டரில் மற்றும் வீட்டில் சிவஜெயந்தியை நல்ல முறையில் கொண்டாடுங்கள். மற்றும் கீதை ஞானம் கொடுக்கும் வள்ளலாகிய தந்தை சிவபாபாவிடம் இருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடைவதற்கான வழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதுங்க வேண்டும். விளக்குகள் பலவற்றை எரிய விடுங்கள். வீட்டுக்கு வீடு சிவஜெயந்தி கொண்டாட வேண்டும். நீங்கள் ஞான கங்கைகள் அல்லவா? ஆக ஒவ்வொருவரிடமும் கீதா பாடசாலை இருக்க வேண்டும். இது சிவஜெயந்தி விழாதான். உண்மையில் உங்களுக்கு உண்மையான தீபாவளி ஆகும். எப்பொழுது சிவபாபா வருகிறாரோ அப்பொழுது வீட்டுக்கு வீடு ஒளிமயமாக ஆகிவிடுகிறது. இந்த விழாவை மிக அதிக விளக்குகளை எரியவிட்டு ஒளிமயமாக கொண்டாடுங்கள். நீங்கள் உண்மையான தீபாவளியை கொண்டாடுகிறீர்கள். இறுதி முடிவு சத்தியுகத்தில் தான் ஏற்படும். அங்கு வீட்டுக்கு வீடு ஒளிமயமாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் சத்தோப்பிரதானமாக ஆக வேண்டும். நீங்கள் முதலில் தங்க யுகத்தில் இருந்தீர்கள், இப்பொழுது இரும்பு யுகத்தில் இருக்கிறீர்கள். முழு உலகமும் அனைத்து தர்மமும் இரும்பு யுகத்தில் இருக்கின்றனர். எந்த தர்மத்தினரை சந்தித்தாலும் அவர்களிடம் கூறுங்கள், தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்தால் நீங்கள் பாவங்கள் பாவனம் ஆகிவிடுவீர்கள். பிறகு நான் என் கூடவே அழைத்து செல்வேன் என்று தந்தை கூறுகின்றார். இந்த அளவிற்கு கூறினால் போதும், அதிகம் வேண்டாம். இது மிகவும் எளியது. வீட்டுக்கு வீடு செய்தி கொடுத்தாக ஆக வேண்டும். உங்களது சாஸ்திரங்களில் இருக்கிறது. யாராவது ஒருவர் இருந்து விட்டாலும் அவர் புகார் கொடுத்து விடுவார். இப்படிப்பட்ட சிந்தனைகளெல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் எழ வேண்டும். மேலும் தீபாவளி நேரங்களில் மனிதர்கள் கடைகளை திறந்து வைத்திருப்பார்கள். நீங்கள் அழிவற்ற ஞான ரத்தினங்களின் கடையை திறந்து அமர வேண்டும். உங்களது கடை மிகவும் அலங்கரிக்கப்பட்ட கடையாக இருக்க வேண்டும். மனிதர்கள் தீபாவளி என்று திறக்கிறார்கள், நீங்கள் சிவஜெயந்தி என்று திறவுகள் செய்யுங்கள். வரதானம்: நான் என்ற உணர்வை நீக்கக்கூடிய பிரம்மா பாபா சமமான சிரேஷ்ட தியாகியாகுக. ஸ்லோகன்: மற்றவர்களின் குறையை கண்டுபிடிப்பது கூட துக்கம் கொடுப்பதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
இன்றைய முரளியில் தந்தை உங்களுக்கு இப்படிப்பட்ட சிந்தனைகள் எழ வேண்டும் என்று கூறுகிறார். எப்படிப்பட்ட சிந்தனைகள் என்று பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். நீங்கள் முதலில் தங்க யுகத்தில் இருந்தீர்கள், இப்பொழுது இரும்பு யுகத்தில் இருக்கிறீர்கள். முழு உலகமும் அனைத்து தர்மத்தினரும் இரும்பு யுகத்தில் இருக்கின்றனர். எந்த தர்மத்தினரை சந்தித்தாலும் அவர்களிடம் கூறுங்கள், தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்தால் நீங்கள் பாவனம் ஆகிவிடுவீர்கள். பிறகு நான் என் கூடவே அழைத்து செல்வேன் என்று தந்தை கூறுகிறார். இந்த அளவிற்கு கூறினால் போதும், அதிகம் வேண்டாம். இது மிகவும் எளிது. வீட்டுக்கு வீடு செய்தி கொடுத்ததாக உங்களது சாஸ்திரங்களிலும் இருக்கிறது. யாராவது ஒருவர் இறந்து விட்டாலும் அவர் புகார் கொடுத்து விடுவார். எனக்கு யாரும் கூறவில்லை, தந்தை வந்திருக்கிறார் எனில் முழுவதுமாக முரசு கொட்ட வேண்டும். ஒரு நாள் அனைவருக்கும் விஷயம் தெரிந்துவிடும், தந்தை வந்து விட்டார் என்று. சாந்தி தாமம் சுகதாமத்தின் ஆஸ்தி கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கிறார். தெய்வீக தர்மம் இப்பொழுது இருந்த பொழுது வேறு எந்த தர்மமும் கிடையாது. அனைவரும் சாந்தி தாமத்தில் இருந்தனர். இப்படிப்பட்ட சிந்தனைகள் வர வேண்டும். ஸ்லோகன் உருவாக்க வேண்டும். தந்தை கூறுகின்றார், தேக சகிதமாக அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிடுங்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்தால் ஆத்மா தூய்மையாக ஆகிவிடும். இப்பொழுது ஆத்மாக்கள் அசுத்தமாக இருக்கின்றன. இப்பொழுது அனைவரையும் தூய்மையாக்கி தந்தை வழிகாட்டியாக இருந்து திரும்பி அழைத்து செல்வார். அனைவரும் அவரவர்களுக்கு பிரிவுக்கு சென்று விடுவார்கள். பிறகு தெய்வீக தர்மத்தினர் வரிசை கிரமமாக வருவார். எவ்வளவு எளிதானது! இதை பற்றி நிறைய சிந்தனை செய்து வீட்டுக்கு வீடுக்கு செய்து கொடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிவஜெயந்தி அன்று ஞானக்கடையை திறவுகோள் செய்யுங்கள் என்று இன்றைய முரளியில் தந்தை கூறுகின்றார். பாருங்கள், எப்படியெல்லாம் ஒவ்வொருவருக்கும் சிவஜெயந்தி தந்தை வந்துவிட்டார் என்ற அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். இந்த சிவஜெயந்தி விழாதான் உண்மையில் உங்களுக்கு உண்மையான தீபாவளி ஆகும். எப்பொழுது சிவபாபா வருகிறாரோ அப்பொழுது வீட்டுக்கு வீடு ஒளிமயமாக ஆகிவிடுகிறது. இந்த விழாவினை அதிக விளக்குகளை எரியவிட்டு ஒளிமயமாக்கி கொண்டாடுங்கள். நீங்கள் உண்மையான தீபாவளி கொண்டாடுகிறீர்கள். இறுதி முடிவு சத்தியுகத்தில் தான் ஏற்படும். அங்கு வீட்டுக்கு வீடு ஒளிமயமாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஆத்மாவின் ஜோதியும் ஏற்றப்பட்டிருக்கும். இங்கு இருளாக இருக்கிறது. ஆத்மாக்கள் அசுர புத்தி உடையவர்களாக ஆகிவிட்டனர். அங்கு ஆத்மாக்கள் தூய்மையாக இருப்பதால் தெய்வீக புத்தியுடன் இருப்பார்கள். ஆத்மாதான் பதீதமாகவும் ஆத்மாதான் பாவனமாகவும் ஆகிறது. இப்பொழுது நீங்கள் ஒரு பைசாவிற்கும் உதவாத நிலையிலிருந்து மதிப்பானவர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். ஆத்ம தூய்மை அடைவதன் மூலம் சரீரமும் தூய்மையாக கிடைக்கும். இங்கு ஆத்மா அசுத்தமாக இருப்பதால் சரீரம் மற்றும் உலகம் அசுத்தமாக இருக்கிறது. இந்த விஷயங்களை உங்களிலும் கூட மிக சிலர் தான் யதார்த்தமாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் வீட்டுக்கு வீடு தந்தை வந்திருக்கிறார் என்ற விஷயத்தை கொடுக்க வேண்டும். மேலும் சிவஜெயந்தி அன்று தான் உங்கள் கடையை திறவுகோள் செய்யுங்கள். உலகத்தினர் என்ன செய்வார்கள்? தீபாவளி அன்று தங்கள் கடைகளை திறந்து வைப்பார்கள். விளக்குகளெல்லாம் எரிய விடுவார்கள், நல்ல வியாபாரமாக வேண்டும் என்று. அதுபோல நீங்கள் சிவஜெயந்தி அன்று ஞானக்கடையை திறந்து அமர வேண்டும். உங்களது கடை மிகவும் அலங்கரிக்கப்பட்ட கடையாக இருக்க வேண்டும். மனிதர்கள் தீபாவளி என்று திறக்கிறார்கள், நீங்கள் சிவஜெயந்தி என்று திறங்கள். சிவபாபா தான் அனைவரின் தீபத்தையும் ஏற்றுகின்றார். உங்களை உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகிறார். அவர்கள் லக்ஷ்மியிடம் அழியும் செல்வத்தை கேட்கிறார்கள். ஆனால் இங்கு உங்களுக்கு ஜெகதம்பாவிடமிருந்து உலக ராஜ்யமே கிடைக்கிறது. இந்த ரகசியத்தை தந்தை வந்து புரிய வைக்கிறார். பாபா எந்த சாஸ்திரங்களையும் எடுத்துக்கொள்வது கிடையாது. நான் ஞானம் நிறைந்தவன் அல்லவா என்று தந்தை கூறுகிறார். ஆம், இந்த குழந்தை மிகவும் நன்றாக சேவை செய்கின்றார், அதனால்தான் நினைவு வருகிறது என்பதை அறிவார். மற்றபடி ஒவ்வொருவருக்குள்ளும் இருப்பதை அறிவேன் என்பதெல்லாம் கிடையாது. சில நேரங்களில் இவர் பதீதமானவர் என்பது தெரிந்து விடுகிறது. வெட்கம் ஏற்படுகிறது. அவருடைய முகம் உற்சாகமற்றதாக ஆகிவிடுகிறது. ஆக பாபாவும் இவரிடம் கேளுங்கள் என்று கூறி அனுப்பிவிடுகிறார்.
ஆகவே இதுவும் நாடகத்தில் பதிவாகி உள்ளது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. விசேஷமான குறிப்பு தந்தை கொடுத்திருக்கிறார். பிரம்மாவின் குழந்தைகள் அனைவரும் ஜனவரி 1 முதல் ஜனவரி 31 வரை, அதாவது 2025 வரை விசேஷமாக உள்முக நோக்கின் குகையில் அமர்ந்து யோக தபஸ்யா செய்தவாறு முழு உலகிற்கும் தங்களின் சக்திசாலி மனதின் மூலம் விசேஷ சகாஷ் கொடுப்பதற்கான சேவை செய்ய வேண்டும். இதே லட்சியத்தோடு இந்த மாத பத்திர புஷ்பத்தில் அனுப்பப்பட்டுள்ள அவ்யக்த சமீட்சைகளை ஜனவரி மாதம் முழுவதும் முரளிக்கு கீழேயும் எழுதுகிறோம். நீங்கள் அனைவரும் இந்த பாயிண்ட்டுகள் பற்றி விசேஷமாக ஆழமான சிந்தனை செய்து மனசா சேவையின் அனுபவியாக வேண்டும்.
பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. நரகமாமே உலகை சொர்க்கமாய் மாற்ற, சொர்க்கத்தில் நான் சென்று உலகத்தை ஆள. பாபா உன் சொல்படியே நாளும் நான் நடந்தே, எதிர்கால உலகத்திலே எஜமானனாவேன். பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.
இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. முள்ளையெல்லாம் மலர்களாய் மாற்ற வந்த தோட்டக்காரன் நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வாழ்க்கை என்னும் படகை இங்கு கரைதான் சேர்த்த படகோட்டி நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. என் மனமென்னும் அழுக்கு துணியை தினமும் துவைக்கும் வண்ணா நீ மட்டும் தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.